தம்ப்நெயில் பார்த்துட்டு எல்லாரும் இது சொய்யம் இல்லாட்டி முந்திரி கொத்துன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இது அது ரெண்டுமே கிடையாது. நிறைய எண்ணெயெல்லாம் ஊற்றி பொரிக்காமல் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் யூஸ் பண்ணி நல்லா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை பண்ணுறதுக்கு மிக்சர் ஜாரில் அரை கப் தேங்காய், மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதோடவே கால் கப் வேர்க்கடலை சேர்த்து அதையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். அடுத்து நாலு சின்ன சைஸ் நல்லா பழுத்த வாழைப்பழம் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் வாழைப்பழமாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. ஆனால் நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த ஸ்வீட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பழத்தை ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். ஃபோர்க் யூஸ் பண்ணி தான் மசிக்கிறேன். நீங்கள் அரைச்சி எடுக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட் டைமாக என்னோடய வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா உருகி வந்ததும் மசிச்சு எடுத்து வச்சுருக்க வாழைப்பழத்தை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வதக்கிட்டு செய்யும் போது வாழைப்பழத்தில் இருக்க அந்த கொழ கொழப்பு தன்மையெல்லாம் போயிடும். வாழைப்பழத்தை நல்லா வதக்கி எடுத்துட்டு இதோட அரை கப் ரவை சேர்த்துக்கிறேன். இது வறுக்காத ரவை தான். ரவை சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு வச்சுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வாழைப்பழமும் ரவையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். பால் ஊற்றி வேக வைக்கும் போது இதெல்லாம் நல்லா கரைஞ்சி ஸ்மூத்தாக வந்துடும். ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதோட அரைச்ச தேங்காய் சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் நல்லா திக்கான பால் சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம பால் தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த ஸ்வீட் மேக்ஸிமம் ஒரு ரெண்டு நாளைக்கு தான் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே இதை வச்சு யூஸ் பண்ணாதீங்க. பால் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சுட்டு ரவையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம சேர்த்த பால் நல்லா கெட்டியாகி எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும். அந்த ஸ்டேஜ் வந்ததுமே இதில் அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக அரை கப் வெல்லமும் சேர்த்துக்கலாம். நான் வீடியோவில் நல்லா கலர் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணுன்றதுக்காக சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கட்டியாக இருக்குல்ல, சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சி இன்னும் கொஞ்சம் கூட இலகி வரும். அது திரும்ப நல்லா கட்டியாகி வரணும். அது வரைக்கும் வேக வச்சு எடுத்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். மொத்தத்தில் இது ரெடி ஆகிறதுக்கு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் கிட்ட ஆகும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா அல்வா பதத்துக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து சுற்றி வரணும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் இதை கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சூடு நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கிறேன். இது இப்படியே சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். ஆனால் பேனில் கொஞ்சமாக நெய் ஊற்றி இதை ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். அப்போ மேலே இருக்க லேயர் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். எல்லாத்தையும் இதே மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு கலருக்காக. மஞ்சத்தூள் சேர்க்காமலும் செய்யலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நெய்யோட நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டையை சேர்த்துக்கிறேன். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் எல்லா சைடும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளோட ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிப்பியை எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.